Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய மிக முக்கிய செய்தியை உன்னோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். உனக்கு தெரியாமல் எது நடந்து கொண்டிருந்தாலும் எது வருவதாக இருந்தாலும் அதை முன்பே உன்னிடம் தெரிவிப்பது உன் சாய்பாபாவின் விருப்பம். என் பிள்ளைக்கு எதுவும் தெரியாமல் இருக்கக்கூடாது. என் குழந்தையை அறியாமல் என் குழந்தையின் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறேன். உன்னுடைய துணையின் நடவடிக்கையில் பல செயல்கள் உனக்கு விசித்திரமாக இருக்கிறது. ஏன் திடீர் மாற்றம் என்று மனதில் குழப்பத்தோடு நீ தவிப்பாய். சரியாகத்தான் இருந்தார், என்னவோ தெரியவில்லை, கொஞ்சம் கலக்கமாக எனக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிகிறது என்று உன் துணையின் மீது உனக்கு சந்தேகங்கள் வந்தது. உன் துணையின் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை என்று தான் உன் சாயப்பா நான் சொல்வேன். இருந்தும் அதில் ஒரு தவறு இருக்கிறது. உன் துணையின் அலைபேசியில் இருக்கும் ஒரு எண்ணை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். அந்த எண்ணிற்கு உரியவரின் பெயரையும் நான் சொல்கிறேன். நான் சொல்லும் பெயர் அந்த அலைபேசியில் இருக்கிறதா என்று பார். உன் துணை சரியான பாதையில்தான் சென்று வந்தார். ஆனால் உன் துணையை சுற்றி இருப்பவர்கள் அப்படி இல்லையே. சில பேர் இருக்கிறார்கள், தன் வாழ்க்கையில் கவனிக்காமல் அடுத்தவரின் வாழ்க்கைக்கு ஆசைப்படும் பல பேர் இங்கே இருந்து தானே வருகிறார்கள். எப்படியாவது ஒரு உறவின் உறவை தன் உறவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இருதயம் இல்லாத மனிதர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். அந்த உறவை பிரித்தால் அந்த குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகளும் அந்த உறவுக்கு சொந்தமான உறவும் எத்தனை பாடுகளை அனுபவிக்கும் என்று தெரியாத நிலைகளில் இருக்கும் மனதால் மனிதரற்ற இருதயங்களை நான் என்ன சொல்வேன்? அப்படிப்பட்ட ஒருவர்தான் இன்று உன் துணையின் அலைபேசியில் இருக்கும் சொந்தமானவர். அந்த எண்ணிற்கு சொந்தமானவர் யார் என்று தான் சொல்ல வந்தேன். அதை நீ தெரிந்து கொண்டால்தான் ஆரம்பத்திலேயே அந்த உறவை வெட்டிவிட முடியும். இது வெறும் ஆரம்பம்தான். ஆரம்பித்து வெகு காலங்கள் ஆகிவிடவில்லை. இதை நீ இப்பொழுதே தெரிந்து அதை நீ சரி செய்து விட்டால் உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும் என்ற ஒரே நிலையில்தான் நான் உன்னை தேடி வந்தேன். புத்திசாலி பிள்ளையாக நடந்து கொண்டு நான் சொல்வது என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்தால் வாழ்க்கையில் நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் பலர் வெட்டி வைத்த குழியில் விழுந்து உன் வாழ்க்கையை இழப்பதற்கு சமமாகிவிடும். அதை நான் விரும்பவில்லை. நீயும் அதை ஏற்றுக்கொள்ளாதே. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். உன் துணையின் அலைபேசியில் இருக்கும் எண்ணிற்கு சொந்தமானவரின் பெயர் கூடிய விரைவில் தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.